அப்பா முருகா, இன்னும் பசங்களை காணோமே. நேர காலத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போனா நல்லா இருக்கும். நானும் நேரத்தில் சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்குவேன். ஒருத்தனையுமே காணோமே, எங்கே போனானுங்களோ?
சரி நண்பா, நம்ம நாளைக்கு அது ப்ராஜெக்ட் முடிச்சிடலாம் சரியா? டே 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 அப்பா உட்காந்துருக்காரு. சரி, நான் நாளைக்கு கூப்பிட்றேன்டா, சரியா? ஓகே. அப்பா
வாப்பா.
அப்பா இன்னும் நீங்கள் தூங்கலீங்களா?
எப்படியப்பா தூங்குவேன்? உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ சமைச்சு வச்சிருக்கேன். ஒருத்தனையும் காணோம். நீ ஒருத்தன் தான் வந்திருக்க. நேர காலத்தில் செஞ்சு வச்சதை சாப்பிட்டுட்டா நானும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கணும்ல.
அப்பா, நான் என் ஃப்ரெண்டு பிஸ்னஸ் பற்றி பேச போயிருந்தேங்களா, அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுப்பா.
ஆ ஆ ஆ
டப்புன்னு ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டான், ஃபோனில் ஆர்டர் பண்ணிட்டான். அதை சாப்பிட்டேனாப்பா, வயிறு ஃபுல்லாக இருக்குப்பா. கோச்சிக்காதீங்கப்பா, நான் போய் தூங்குறேன். பாய்.
கண்டதை தின்னு போட்டு வந்து படுத்துக்கிறேன்னு போய் படுத்துக்கிறானுங்க. என்னத்துக்கு தான் இந்த மாதிரி பண்றாங்களே தெரியல.
ஆஹா, கல்யாண சாப்பாடு ரொம்ப பிரமாதம் அப்பா. அப்பா, நம்ம ராஜன் வீட்டு கல்யாணத்துக்கு வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாங்கல்லப்பா, யாருமே போகல இல்லப்பா.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவங்க என்ன ரோட்டில் பார்த்தாங்கப்பா, கூட்டிகிட்டு போய் கல்யாண விருந்தத்தை சூப்பராக போட்டாங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஓ,
நானும் மூக்குப்பிடியே சாப்பிட்டேன்ப்பா. வயிறு ஃபுல்லாகிடுச்சப்பா. தூக்கமாக வருதப்பா. தூங்க போறேன், நான் போய் தூங்க போறேன், நான் போய் தூங்க போறேன். ஹ ஹ ஹ ஹ.
இவனுங்களுக்கெல்லாம் பிடிச்சது என்னவோ அதெல்லாம் சமைச்சு வச்சேன். ஆனால் சாப்பிட்டா அருமையாக சாப்பிடுவானுங்க பசங்கன்னு சொல்லி அங்கலாப்போட உட்காந்துட்டு இருக்கேன். பசியோடு இருக்கேன். அவனையும் காணோம். அவன் இன்னும் என்ன பண்ணிட்டு வரானோ?
அப்பா,
வாப்பா.
என்ன இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? காத்து வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஏப்பா, காத்து வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு சமையல் செஞ்சு வச்சுட்டு நீங்க எல்லாம் நல்லா சாப்பிடுவீங்கன்னு பசியோட காத்துட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு வந்து காத்து வாங்கிட்டு இருக்கிறீங்களான்னு கேக்குறீங்க.
அப்பா, சாப்பாடு ஆக்கி வச்சிட்டீங்களா? அதுக்கு என்னப்பா, சாப்பாடு தானே, சாப்பிட்டா போச்சு. ஆனா இப்ப முடியாதேப்பா.
ஏன்?
என் ஃப்ரெண்டு பாபு இருக்கான்லப்பா, அவன் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போய் அவனுக்கு பர்த்டேவா, அங்கே ஹோட்டலில் போய் அது இதுன்னு சொல்லி சிக்கன் மட்டன் பிரியாணி அது இதுன்னு வாங்கி அசத்தி போட்டான். வயிறெல்லாம் கும்முன்னு ஆயிடுச்சுப்பா. அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்படியே போய் ஒரு ஜம்முன்னு ஒரு தூக்கம் போடலான்னு இருக்கிறேன். பட்டாப்பா, பாய் பாய்.
ஜம்முன்னு தூக்கம் போட போறியா? ம் ஐயோ, இவனாவது சாப்பிடுவான்னு நினைச்சா இவனும் இப்படி சொல்லிட்டு போறானே. மூணு பசங்களும் அப்பா சமைச்சு வச்சிருக்காரே, சந்தோஷமா சாப்பிட்டு அவர் மனசை குளிர வைக்கலான்னு எவனுமே நினைக்கலையே. சரி, அதுதான் போகட்டும். ஏப்பா சாப்பிட்டீங்களான்னு யாராவது கேட்டாங்களா? மூணு பசங்களும் கேட்கலையே. ஏண்டா என்னாச்சு? வயிற்று புடிச்சிட்டு வர்றேன், என்னடா ஆச்சு?
அப்பா, நைட்ல இருந்து வயிறு வலி அல்லெல்லாம் இழுத்து பிடிக்குதுப்பா. வயிறு வலி தாங்க முடியல, வயிறு வலி தாங்க முடியலப்பா. அல்லெல்லாம் இழுத்து பிடிக்குதுப்பா. அது வந்துப்பா, நேற்று பசங்க ஆன்லைனில் ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்களா, அதை சாப்பிட்டேன் பாருங்க. அது ஏதோ சேரல போல இருக்கு. வயிறு வலி தாங்க முடியலப்பா.
ஆன்லைன் சாப்பாடு அது அப்படித்தான் செய்யும். என்ன நான் சொன்னா கேட்க மாட்டேன். வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தா நீ சாப்பிட மாட்டேங்கிற. வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு. ம் போய் டாக்டரை போய் பாரு, மாத்திரை மருந்து வாங்கிட்டு வா, போ போ. ஆமாம், சின்னவன் அவசர அவசரமாக ஓடுனான், ஒரு வேளை கிரவுண்டில் ஓட போயிருப்பானோ? ஒன்றுமே புரியல. ம்
அப்பா ஆ, அப்பா புடுங்கப்பா,
டேய் என்னாச்சு?
முடியலையே சாமி. முருகா மருதமல முருகா, அப்பா பின்னாடி அப்பா
ஆ, கல்யாண விருந்து புடுங்குது, இப்ப எப்படிடா போகுது?
பையச்சுக்கு ஓட்டுற புடுங்க அப்பா சுனாமி மாதிரியே இருக்கப்பா.
போ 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 போ, பார்த்து போ, உள்ள விழுந்துடா. கேட்டியா? வீட்டில் சமைச்சு வச்சு சாப்பிட்றான்னா கேட்கறதில்ல. போய் கண்டதை தின்னு போட்டு வந்துட்டு படுங்க, அனுபவிங்க. நான் என்ன பண்ண முடியும்? அவ என்றான்னா ஃபைவ் ஹெச்பி மோட்டர் புடுங்குற மாதிரி புடுங்குதுங்கிறான். ஒண்ணுமே புரியல. டேய் என்னடா
அப்பா வாந்திப்பா வாந்திப்பா.
வாந்தியா? பிரியாணி, சிக்கனு, சில்லி சிக்கனு வருண்டா, வாந்தி வரும், எல்லாம் வரும்.
அப்பா.
டே டே போடா போடா, வெளியே போய் எடு. கொஞ்சம் விட்டா ஐயோ என் மேலேயே இருந்துரும் போலுக்கு. ஐயோ, ஆன்லைன்ல புக் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்து வயிற்று வலி வயிற்று வலின்னு துடிக்கிறான். இன்னொருத்தன் என்னடான்னா விருந்துக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்து புடுங்குது புடுங்குதுங்கிறான். இவன் என்றான்னா பிரியாணி, சில்லி சிக்கன், மட்டன் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து வாயில புடுங்குதுங்கிறான். புரிஞ்சுக்குங்கடா, வீட்டு சாப்பாடு தான் பெஸ்ட்டு, மற்றதெல்லாம் ஒஸ்ட்.